ஐயா ஆட்டோ வருமா? ஆட்டோ தென்காசி.
எங்கே போனோம்?
எனக்கு அட்ரஸ் சரியா தெரியல, அட்ரஸ் எழுதி இருக்குது போலுமா? தமிழ் படிக்க தெரியாது, அட்ரஸ் ஏதோ போட்டிருக்கு, படிச்சு சொல்லுங்க.
தமிழ் படிக்க தெரியாது.
தமிழ் தமிழ் படிக்க தெரியாது. அந்த அட்ரஸ் எங்கே போட்டிருக்கு? அந்த அட்ரஸ்க்கு இப்போ நம்ம போகணும்.
நம்பர் அறுபத்தி ஆறு, பரலோகம் தெரு, பரலோகம் பத்தாவது தெரு, எதிர் வீட்டுக்கு அருகே.
ஆ, பரலோகம். ஆ, எதிர் வீட்டுக்கு அருகேவா? எந்த எதிர் வீடு?
அதில் போட்டிருக்குப்பா, எதிர் வீட்டுக்கு அருகே.
ஆ
எதிர் வீட்டு அடையாளமா?
ஆ, அந்த எதிர் வீட்டு அடையாளம் போட்டிருக்கு. ஆ சரி சரி.
வெள்ளை நிற பெயிண்ட் அடித்த கருப்பு வீட்டிற்கு அருகே. வெள்ளை பெயிண்ட் கருப்பு வீட்டிற்கு அருகேவா?
வெள்ளை நிற பெயிண்ட் அடித்த கருப்பு வீட்டுக்கு அருகேவா?
என்னப்பா
ஆ
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஆ,
அட்ரஸ்? எங்கே உள்ள அட்ரஸ்ப்பா அது?
தெரியல, இதை கொடுத்து தான் இந்த அட்ரஸுக்கு போகணுன்னாங்க. வேற
குடிசை வீட்டின் மூன்றாவது மாடியிலா?
குடிசை வீட்டில் மூணாவது ஃப்ளோரா? Third floor.
இப்போ குடிசை வீடுன்னு சொல்லுவீங்க, அதில் எப்படிப்பா மூணாவது ஃப்ளோர் வரும்?
அப்படி அதில் அப்படியே அப்படியே போட்டிருக்கு.
இப்படிதான் போட்டிருக்கு. குழப்பம் கோவிந்தன் இல்லம்மா.
என்னது வீட்டு பேரா?
இப்படிலாம் வீட்டு பேர் போட்டிருக்கு. குழப்பம் கோவிந்தன் இல்லம்னு போட்டிருக்கு.
ஆ
அடையாளம்
ஆ, யார் அடையாளம்?
இது அந்த ஆளோட அடையாளமா?
ஆ சரி சரி, படிங்க, சொல்லுங்க சொல்லுங்க, எப்படி இருப்பாருன்னு பாருங்க.
கருகருவென பால் நிறத்தோடு முக்கிய அடையாளம் இரு கண்களா?
எங்க மூக்குக்கு மேலேயா மூக்கு கீழேயா?
எப்ப கண்கள் எங்க இருக்கும்? முக்கிய அடையாளம்னு போட்டிருக்கு.
முக்கிய அடையாளம் எப்படி இருப்பா
நீ எந்த ஆளை பத்தி கேட்க? இந்த அட்ரஸ் யார் கொடுத்தா உனக்கு?
தெரியல. இந்த அட்ரஸ் கொடுத்து அந்த அட்ரஸுக்கு வான்னு சொல்லி எங்க சித்தப்பா அனுப்பி விட்டாரு.
தொடையில் மச்சம், வழுக்கத்தலையில் அடர்த்தியான முடியை கொண்டிருப்பார்.
தொடையில மச்சமா? நியாயம் வேண்டாமா? தொடையில மச்சத்தை எப்படி போய் பார்க்க? பேண்டை கழட்டுங்க பேண்டை கழட்டுன்னு பக்கத்துலேயே போய் பார்க்க முடியும்.
எப்பா இப்படிதான்ப்பா போட்டிருக்கு.
உன் நீங்க கரெக்டாக படிக்கலாம், இல்லாட்டி மாற்றி எதுவும் படிக்கலாம்?
நல்லா தான் படிக்கேன். மேல் குறிப்பு திரும்பி பார்க்கவும்.
சரி பாருங்க பாருங்க என்ன போட்டிருக்கு
கீழ்கண்ட முகவரி திரும்பவும் முன்பக்கத்தை படிக்கவும்.
முன்னாடி படிங்க.
இப்போ முன்னாடி அதானப்பா திரும்ப எழுதியிருக்கு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஓ, முதல்ல நம்ம படிச்சதான் எழுதியிருக்கோ.
முதல்ல படிச்சதான் எழுதியிருக்கு.
வேற பின்னாடி வேற எதுவும் போட்டிருக்கா?
பின்னாடி ஃபோன் நம்பர் கேட்டிருக்கு.
ஆ, ஃபோன் ஃபோன்
ஃபோன் நம்பர் சரியாக தெரியவில்லை.
நல்லா பார்த்து சொல்லுங்கண்ணே. நல்லா பா கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்கண்ணே.
இப்போ சரியா தெரியலப்பா.
எந்த நம்பர் போட்டிருக்கு மட்டும் சொல்லுங்க, நான் அப்படியே அடிச்சிருந்தேன்.
எப்ப சரியாக தெரியவில்லைன்னு தான்ப்பா எழுதியிருக்கு.
ஏது ஃபோன் நம்பரா?
ஆ சரியா.
சரியா தெரியலையோ உங்களுக்கு?
எப்ப அதுல தெரியலன்னு போட்டிருக்குடா.
வேற யாருக்கும் என்னது அழிஞ்சிருக்கோ?
அதுல தெரியலன்னு போட்டிருக்கு. எப்ப அது தெரியலன்னு தான் போட்டிருக்கு. ஃபோன் நம்பர் எழுதல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஃபோன் நம்பரே எழுதலையோ?
ஆ சரியாக தெரியவில்லைன்னு எழுதியிருக்கு.
ஓ சரி சரி சரி, அப்போ ஃபோன் நம்பர் செட் ஆகணும். வேற எதுவும் போட்டிருக்கா?
இப்போ பின்கோடு போட்டிருக்கு. ஃபோன் நம்பரில் கடைசி ஆறு நம்பர்னு போட்டிருக்கு.
பின்கோடு ஃபோன் நம்பர்ல கடைசி யாரு? அது என்னது சொல்லுங்க.
ஆமாம், அதான்ப்பா ஃபோன் நம்பரே போடலையே.
இப்போ பின்கோடு என்ன போட்டிருக்கு?
ஃபோன் நம்பரில் ஆறு கடைசி நம்பர்.
ஆ, அந்த ஆறு நம்பர் மட்டும் சொல்லுங்க.
அதான் ஃபோன் நம்பரே போடலையே.
பின்கோடு போட்டிருக்கலாம்.
பின்கோடில் செல்போனில் ஆறு நம்பர் போட்டிருக்கு.
அந்த செல்போன் ஆறு நம்பர் சொல்லுங்க.
செல்போன் நம்பர் சரியா சரியாக தெரியவில்லைன்னு எழுதியிருக்கு.
நல்லா பார்த்து சொல்லுங்கண்ணே, ஏன்னா அதுல தான் பின்கோடு இருக்கு. நல்லா பார்த்து சொல்லுங்க.
அப்போ அவர் ஃபோன் நம்பர் இருக்காப்பா?
ஃபோன் நம்பர் போட்டிருக்காரா?
சரியாக தெரியவில்லைன்னு போட்டிருக்கு.
ஏன்னா நல்லா பார்த்து சொல்லுங்கண்ணே. சரியா தெரியல சரியா தெரியல நீங்க
இதுக்கு மேலே சரியா நான் எங்கடா போய் படிக்க?
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறனா சாமி.
அப்படிதான் போட்டிருக்கோ?
சரியாக தெரியவில்லைன்னு எழுதியிருக்கு. பின்கோடு ஃபோன் நம்பரில் கடைசி ஆறு எண்ணு போட்டிருக்கு.
அதான் அப்போ ஃபோன் நம்பர்ல கடைசி ஆறு நம்பர் மட்டும் சொல்லுங்க.
ஃபோன் நம்பரே எழுதலையே.
எழுதலையே ஃபோன் நம்பரு?
என்னப்பா நீ எந்த ஆளு அட்ரஸ்ப்பா கொடுத்த? நீ நீ யார்கிட்ட கொண்டு கொடுத்த? இது யாரை போய் பார்க்கணும்?
தெரியல, இந்த அட்ரஸ் தான் போகணும்னு சொன்னாங்க.
இந்த அட்ரஸுக்கெல்லாம் போக முடியாது. நீ நடந்து எங்கேயா போய் கேட்டு நீயே போயிரு, நல்லா இருப்பா.
போக முடியாது. சரி ரைட்டு, ஓகே.
ஆளை விட்டு சாமி.
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியா போயிட்டான் அப்படின்னு சொல்லிடுறா.
தமிழ் படிக்க தெரியுமா?
தெரியும்.
எனக்கு தமிழ் படிக்க தெரியும். அந்த அட்ரஸ் எங்கன்னு மட்டும் பார்த்து சொல்லுங்களேன்.
இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அட்ரஸ் எங்க இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
டி குழப்பம் கோவிந்தன் தெரு, ரஸ்லியா மாவட்டம், சீனா பரிஜூரின் கீழ், தாய்லாந்து அருகே, தாழையூத்து நாடு.
ஆ ஆ ஆ ஆ தாழையூத்து நாடு எங்க இருக்கு? நேரா போகணுமோ?
தாழையூத்து நாடு இதில் நேராக போனீங்கன்னா தாழையூத்து நாட்டுக்கு போயிடலாம்.
சரி சரி சரி. அடுத்து
வேற எங்கே போகணும்? வீட்டின் அடையாளம் கதவு,
வீட்டின் அடையாளம் போட்டிருக்கோம். இருங்க இருங்க இருங்க. வீட்டின் பொறுமையா படிங்கண்ணே, அவசர அவசரமா படிக்காத, பொறுமையா படிங்க. ஆ
கதவு முன்புறம், உள்ளே செல்லும் வழி பின்புறம் அமைந்திருக்கும்.
எங்க பின்புறம்? ஆ ஓகே.
வீட்டில் ஆ வீட்டின் முன்பு பார்க்கிங் வசதி உண்டு, ஆனால் நிறுத்த அனுமதி கிடையாது.
ஆ சரி சரி சரி. ஆ என்ன நிறுத்த?
எதை கொண்டு போகிற வண்டியா
கா ஏன் பார்க்கிங் வசதி உண்டுலா?
பார்க்கிங் வசதி உண்டு, நம்ம அவர் அப்படி போட்டிருக்காரு, அனுமதி கிடையாதான்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
ஓ சரி சரி சரி.
வீட்டின் அருகே அழகிய தோட்டத்துடன் குதிரை குதிரை தலையுடன் இரண்டு கால் ஒட்டகம் கட்டப்பட்டிருக்கும்.
புரிய என்னது? என்ன ஆ ஆ ஆ
வீட்டின் அருகே அழகிய தோட்டத்துடன் குதிரை தலையுடன் இரண்டு கால் ஒட்டகம் கட்டப்பட்டிருக்கும். இரண்டு கால் ஒட்டகம் எங்க இருக்கு?
ஓ இது கிடையாதோ? அவங்க கட்டி கட்டி இருக்குங்காங்களோ?
அது அதை வீட்டில் கட்டியிருக்காங்களா?
சரி சரி. வேற என்ன போட்டிருக்காங்க?
வேற என்ன போட்டிருக்கு? போன் நம்பர் தெரியவில்லை.
என்னது என்னது?
போன் நம்பர் தெரியவில்லை.
நல்லா பார்த்து சொல்லுங்கண்ணே.
போன் நம்பர் தெரியவில்லை என்றால் என்னுடைய நாட்டுக்கும் ஆ நாட்டுக்கு நட் நாட்டுக்கு நட்பருக்கும் நம்பர் ஆ என்னுடைய நம்பருக்கு கால் செய்யவும்.
ஆ நாட்டுக்கா? என்னது நம்பருக்கு? ஆ ஆ யார் நம்பருக்கு?
அவர் போன் நம்பரே இல்லைங்க, அப்புறம் எப்படி கால் செய்ய?
ஃபோன் நம்பர் என்னென்ன போட்டிருக்கு?
போன் நம்பரே இல்லையா?
எங்க? ஆ என்ன எழுதியிருக்கு பாருங்க.
ஃபோன் நம்பர் தெரியவில்லை என்றால் என்னுடைய நம்பருக்கு கால் செய்யவும்.
ஆ ஆ ஓ நம்பர் சொல்லுங்க, உங்க நம்பரு.
ஏன் நம்பரா?
ஆ இல்லை, யார் நம்பருக்கு கால் பண்ணணுமா?
இருபத்தி நாலு. அவர் வீட்டுக்காரர் நம்பருக்குள்ள கால் பண்ணணும்.
அவர் நம்பரை சொல்லுங்க. அது அப்ப எப்படி நம்பருக்கு கால் பண்ண சொல்லியிருக்காரு?
அவர் நம்பர் இல்லை இல்லை, அதுதான் அவர் போட்டிருக்காரு. என்னன்னு தெரியல, எனக்கே சிரிப்பா இருக்கு. ம்
இப்போ ஃபோன் நம்பரு என்ன சொல்லியிருக்காரு? அவர் நம்பருக்கு கால் பண்ண சொல்லியிருக்காரு. அவர் நம்பரை சொல்லுங்க.
ஆமாம், அவர் நம்பர் இல்லை தானே சொல்ல.
எத்தனையோ கேஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனா வாழ்க்கையில இப்படி ஒரு கேஸ் நான் அட்டன் பண்ணவே இல்லை.
பின்கோடு போட்டிருக்கு, பின்னாடி திருப்பி பார்க்கவும்.
ஆ சரி, எது பின்கோடு பார்க்கணும்னா பாருங்க, பின்னாடி திருப்பி போட்டிருக்கா?
ஆமாம், பின்கோடு முன்பக்கம் வலது பக்கத்தின் கீழ் சிறிதாக எழுதப்பட்டிருக்கும்.
முன்னாடி எழுத எழுதியிருக்கோ?
ஆமாம், முன்னால் எங்கே இருக்கு?
பாருங்க, எங்க எழுதியிருக்கு? ஆ ஆ
இதா என்ன போட்டிருக்கு? பின்கோடு அவசியம் இல்லை நன்றி.
இப்போ பின்கோடு இருக்கா இல்லையா?
பின்கோடு இல்லையே, அவசியம் இல்லை நன்றின்னு போட்டிருக்கு.
அப்போ பின்கோடு இல்லையோ?
இல்லையே, அதோட முடிஞ்சிச்சு.
அதோட முடிஞ்சுச்சு.
அப்போ இது என்ன அட்ரஸ் கொடுத்து நீ எப்படி தேடி போவ?
சரிதான். இந்த அட்ரஸுக்கு எப்படி போவேன்னு எனக்கு தெரியாம மட்டும் தான் நான் உங்கள்ட்ட முடிச்சிட்டு இருக்கேன்.
இந்த இது ஐடியா கொஞ்சம் மேக்கெட்டு தள்ளி இன்னும் கிழக்கு தள்ளி யார்ட்டாவது ஒரு பெரிய ஆளுகிட்ட போய் கேட்கணும்.
தெரியலண்ணே. பெரிய உங்களுக்கு தெரியாதோ?
எனக்கு தெரியாது, என்னோட பெரிய ஆளாக பார்த்துக்க.
பெரிய ஆளை பார்த்துக்கோங்க. சரி ரைட், ஓகேண்ணே.
பாத்தியானே எவ்வளவு டீசெண்டா நடந்துக்கிறாரு. நம்ம கரெக்டா எழுதி கொடுத்தா
அட்ரஸ் சொல்ல மாட்டேன்.
என்ன சொல்ல போறாரு?